வணக்கம் அன்பு தம்பிகளே தங்கைகளே, நான் உங்கள் கோவில்பட்டி மாடசாமி. மாணவ கண்மணிகளே, இன்றைக்கு தினம் ஒரு கணக்கு நாள் இருபத்தி மூன்று. இன்றைக்கு வந்து இந்த L C M H C F அதில் வந்து ஒரு மூணு வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். அந்த மூணு வீடியோவிலேயே ஆறாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு புத்தகங்களில் உள்ள முக்கியமான கணக்குகள் T N P S C கேட்கப்பட்ட கணக்குகளாக வந்து நம்ம நல்லா பார்த்துருக்கோம் மாணவ கண்மணிகளே. இன்றைக்கு வீடியோவிலையும் நாளைக்கு வீடியோவிலையும் வந்து ஒரு இன்றைக்கு ஒரு ஐந்து கணக்கு, நாளைக்கு ஒரு ஐந்து கணக்கு, மொத்தம் ஒரு பத்து கணக்கு வந்து மொத்தமாக T N P S C இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் கேட்ட T N P S C கேட்ட கேள்விகளாக வந்து எடுத்து அது ஒரு வித்தியாசமாக இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கணக்குகள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி கணக்குகளை வந்து இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கு இந்த வீ வீடியோவில் வந்து ஐந்து கணக்குகள் ரொம்ப அருமையான T N P S C இந்த தடவை எதிர்பார்க்கப்படுகின்ற கணக்கு ஒரு ஐந்து கணக்கு பார்க்க போகிறோம் மாணவ கண்மணியிலே. நல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம முதல் கணக்குக்கு போயிடுவோம். ஒன்று, ரெண்டு பை மூன்று, எட்டு பை ஒம்பது, அறுபத்தி நாலு பை எண்பத்தொன்று, பத்து பை இருபத்தேழு இவற்றின் மீப்பேவா காண்க. மாணவ கண்மணியிலே கவனிங்க, இந்த பின்ன எண்களுக்கு மீப்பேவா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பின்ன எண்களுக்கு இது வரைக்கும் பின்ன எண்களுக்கு மீப்பேவா எப்படி கண்டுபிடிக்கிறது அல்லது மீச்சிமா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாமல் இந்த மாதிரி கணக்கை இது வரைக்கும் கேள்வியே படாதவங்களும் இதை மிக எளிதாக ஈஸியாக போடுறது மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகாக எளிமையான முறையில் சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. இப்போ பின்னங்களுக்கு மீப்பேவா கண்டுபிடித்தல், பின்னங்களுக்கு இந்த மாதிரி பின்னங்களாக கொடுத்தாச்சு அப்படின்னாக்க அதுக்கு மீப்பேவா கண்டுபிடி அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன செய்யணும்னா, இந்த மேலே இருக்கின்ற இந்த மேலே இருக்கின்ற எண்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நியூமரேட்டர்னு சொல்லுவோம். நியூமரேட்டர் அந்த மேல் பகுதியில் இருக்கிறது. அந்த எண்களுக்கு மீ பே வா கண்டுபிடிக்கணும். மீ பே வா கண்டுபிடிக்கணும். கீழே உள்ள எண்கள் இருக்கு பாருங்க, இது வந்து மேலே உள்ளது விகுதி, கீழே உள்ளது பகுதின்னு சொல்லுவாங்க, டினாமினேட்டர்னு. இந்த கீழே உள்ள எண்களுக்கு மீச்சிமா கண்டுபிடிக்கணும். இது ஒன்று மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்க நீங்கள் எளிதாக இந்த கணக்கை போட்டுடலாம். இப்போ ரெண்டு பை மூன்று அப்படிங்கிறது ஒரு பின்னம், எட்டு பை ஒம்பது, அறுபத்தி நாலு பை எண்பத்தொன்று, பத்து பை இருபத்தேழு என்ற பின்ன எண்கள் நான்கு எண்களுக்கு மீப்பேவா கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க மேலே உள்ள நியூமரேட்டர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த விகுதி, அந்த மேலே உள்ள எண்களுக்கு மீப்பேவா கண்டுபிடிக்கணும், கீழே உள்ள எண்களுக்கு மீச்சிமா கண்டுபிடிக்கணும். வருகின்ற விடையை அப்படியே போட்டுருணும். இதுதான் வந்து கான்செப்ட், இதுதான். இப்போ இது முறைப்படி இப்போ மேலே இருக்கிறதுக்கு பூரா மீப்பேவா கண்டுபிடிப்போம். ரெண்டு எட்டு அறுபத்தி நான்கு பத்து. இதுக்கு இதுக்கு வந்து மீப்பேவா கண்டுபிடிக்கணும். மீப்பேவா கண்டுபிடிக்கும் போது ஒரு முக்கியமான விதியை நம்ம கடைப்பிடிப்போம். என்ன அப்படின்னாக்க, எல்லாவற்றையும் ஒரு எண்ணை வச்சு நீங்கள் வகுத்தீங்கன்னா எல்லாவற்றையும் வகுக்கணும். இப்போ ரெண்டு எடுத்துக்கிடுவோம். ஓ ரெண்டு ரெண்டு, நடி ரெண்டு எட்டு, முப்பத்தி ரெண்டு அஞ்சு. இதற்கு பிறகு இதை வந்து ஒரு பொதுவான காரணி என்னால் வகுக்க முடியாது. அப்போ மீப்பேவா என்னது? மீப்பேவா வந்து ரெண்டு. ஓகே, இப்போ மீச்சிமா கண்டுபிடிக்கணும். எதுக்கு கண்டுபிடிக்கணும்? கீழே உள்ள எண்களுக்கு. இந்த எண்ணை விட்டுறணும். இதை விட்டுட்டு இப்போ கீழே உள்ள எண்களுக்கு மீச்சிமா கண்டுபிடிக்கிறோம். மூணு ஒம்பது எண்பத்தொன்று இருபத்தி ஏழு. இதுக்கு மீச்சிமா கண்டுபிடிக்க போகிறேன். மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது இது மூணு போட்டுக்கோங்க. ஒரு மூணு மூணு, மூணு ஒம்பது, இரு மூணு ஆறு, ஏழு மூணு இருபத்தொன்று, ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு. மறுபடியும் ஒரு மூணை போடுங்க. போட்டிங்கன்னா ஒரு மூணு மூணு, ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு, மூணு ஒம்பது. மறுபடியும் ஒரு மூணை போடுங்க. போட்டிங்கன்னா மும்மூணா ஒம்பது, ஒரு மூணு மூணு. இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கணும். மும்மூணா ஒம்பது, ஒம்பத்தி மூணா இருபத்தேழு, இருபத்தேழு மூணா எண்பத்தி ஒன்று. L C M வந்து இதுக்கு மீச்சிமா எண்பத்தி ஒன்று. மீச்சிமா இப்போ அப்படியே எடுத்து எழுதிடுமா? மீப்பேவாவை மேலே போடணும், மீப்பேவாவை மேலே போடணும், கீழே வந்து மீச்சிமா போடணும். இப்போ இதன்படி விடை என்ன அப்படின்னாக்க, இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு பை எண்பத்தி ஒன்று. ரைட்டுங்களா? இதுதான் வந்து லாஜிக்கல் மெத்தடு. லாஜிக்கல் மெத்தடு படி எப்படி செய்யணும் அப்படின்றது இதே. ஆனால் மாணவ கண்மணிகளே, இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த லாஜிக்கல் மெத்தடு இது எதையுமே நீங்கள் போட வேண்டியதில்லை. இது எல்லாத்தையுமே விட்டுட்டு ரொம்ப எளிதாக ஷார்ட்கட்டாக நீங்கள் வந்து இந்த மீப்பேவா வந்து கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, இங்கே கவனிங்க, ஒரு பின்னங்கள் கொடுத்துட்டு மீப்பேவா கண்டுபிடின்னு கேட்டாங்க அப்படின்னாக்க மேலே மீப்பேவா கண்டுபிடிக்கணும், கீழே மீச்சிமா கண்டுபிடிக்கணும். அதான முறை. இங்கே பாருங்க, மீப்பேவா கண்டுபிடிக்கணும், மீச்சிமா கண்டுபிடிக்கணும். அதான மீப்பேவா அப்படிங்கிறது வந்து சிறிய எண்ணாக இருக்கும். சிறிய எண்ணாக கொடுக்கப்பட்ட விடையில மிகச்சிறிய எண்ணாக இருக்கும். அப்போ விடைகளை முதல் எடுங்க, மீப்பேவா வச்சுட்டு எடுங்க. எடுத்தீங்கன்னா இது வந்து இந்த விடையாக இருக்கலாம் அல்லது இந்த விடையாக இருக்கலாம். இந்த விடை கட்டாயமாக இல்லை. ஏன்னா மேலே நூற்றி அறுபது வருவதற்கான சான்ஸே இல்லை. அப்போ நூற்றி அறுபது மேலே போட்டிருக்கிறத அதை வந்து நெக்லெக்ட் பண்ணிடணும், விட்டுறணும். சரி, கீழே மீச்சிமா. மீச்சிமா என்பது என்ன அப்படின்னாக்க எப்பயுமே கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணாக இருக்கலாம் அல்லது பெரிய எண்ணினுடைய மடங்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். இப்போ இங்கே கொடுத்துருக்கிறது எண்பத்தொன்று அப்படிங்கிற நம்பர் தான் பெரிய நம்பரு. இப்போ கவனிங்க, இந்த ரெண்டு ஆப்ஷனில் மேலே ரெண்டு எல்லா ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்குது, கீழே வந்து மூணு இருக்குது. மீச்சிமா சின்ன நம்பராக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த விட தப்பு. அப்போ நம்ம ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறதுல ரெண்டு பை எண்பத்தொன்று அப்படிங்கிற விட தான் சரி. இந்த மாதிரி பின்னங்களுக்கு மீப்பேவா கண்டுபிடி, மீச்சிமா கண்டுபிடி அப்படின்னு கேட்டாக்க நீங்கள் லாஜிக்கல் மெத்தடில் போட வேண்டிய அவசியமே இல்லை. கொடுக்கப்பட்ட விடையிலிருந்து ரொம்ப எளிதாக விடை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த இதை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க மாணவ கண்மணிகளே. இந்த இதுக்கான விடை வந்து ரெண்டு பை எண்பத்தி ஒன்று, சி விடை சரி. கவனிங்க, ரெண்டாவது கணக்கு ஒன்று பை மூணு, ஐந்து பை ஆறு, ரெண்டு பை ஒம்பது, நாலு பை இருபத்தேழு இவற்றின் மீச்சிமா காண்க. சென்ற கணக்கில் மீ பேவா காண்க கணக்கு பார்த்தோம். இந்த கணக்கு வந்து மீச்சிமா காண்க. இதை ரொம்ப எளிமையாக எப்படி போடுறதுன்னு சொல்லித்தரேன், கவனிங்க. இப்போ பின்னங்களுக்கு மீச்சிமா கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்க மேலே உள்ள இந்த விகுதி என்று சொல்லப்படுகின்ற நியூமரேட்டருக்கு எல்லாத்துக்குமே வந்து மீச்சிமா கண்டுபிடிக்கணும். என்ன கேட்டிருக்காங்களோ அது வந்து மேலே கண்டுபிடிக்கணும். கீழே உள்ள எண்களுக்கு வந்து மீப்பேவா கண்டுபிடிக்கணும். சிம்பிளாக சொல்கிறேன், மீச்சிமா கேட்டாங்கன்னா பின்னங்களுக்கு மேலே உள்ள எண்களுக்கு மீச்சிமாவும் கீழே உள்ள எண்களுக்கு மீப்பேவாவும் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம போன கணக்கில் லாஜிக்கல் மெத்தட் படி மீச்சிமா மீப்பேவா கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம்ல, அதெல்லாம் நம்ம செய்ய போகிறதில்ல. ரொம்ப ஷார்ட்கட் மெத்தடில் ரொம்ப ஈஸியாக விடையை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ கவனிங்க, மீச்சிமா மேலே கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், ஒன்று அஞ்சு ரெண்டு நாலு இவற்றினுடைய மீச்சிமா என்பது ஐந்தின் மடங்காக இருக்கும், ஐந்தின் மடங்காக இருக்கும். மேலே பாருங்கள், மீச்சிமா நம்பர்னா கட்டாயமாக பெரிய நம்பராக இருக்கும். இந்த இது கிடையாது, விட ஒன்று பை ஐம்பத்தி நாலு கிடையாது, நாலு பை இருபத்தேழு விட கிடையாது, இந்த பத்து பை இருபத்தேழு அப்படின்னு இருக்கு பாருங்க, இதுவும் கிடையாது. பெரிய நம்பராக இருந்தால்தான் அது மீச்சிமா. அஞ்சின் மடங்கு வந்து ஐந்தின் மடங்கு பத்துன்னு இதை வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பத்து வந்து நாலுல வகுப்படாது, நாலால் இது வந்து வகுப்படாது. அதனால் இது வந்து இருபது, கட்டாயம் இருபதாத்தான் இது இருக்கும். அப்போ இதற்கான விடை வந்து நீங்கள் போட்டு பார்க்காமலே இருபது பை மூணு அப்படின்னு விடையை சொல்லிடலாம். மறுபடியும் உங்களுக்கு செக் பண்ணுறதுக்காக சொல்கிறேன், கவனிங்க. மீ மீப்பேவா கீழே உள்ள மீப்பேவா கண்டுபிடிக்கணும். மூணு ஆறு ஒம்பது இருபத்தி ஏழு இந்த எண்களுக்கு மீப்பேவா வந்து மூன்று தான். இந்த இங்கே இருக்க ஐம்பத்தி நாலு கிடையாது, இருபத்தேழு கிடையாது, இருபத்தி ஏழும் கிடையாது. ஆக இந்த மூன்று ஆப்ஷனுமே தப்பு. இருபது பை மூணு அப்படிங்கிற விட தான் கரெக்டு. பார்த்தீங்களா மாணவ கண்மணிகளே? அதாவது கணக்கை செஞ்சு பார்க்காமலே இந்த மாதிரி பின்னங்களில் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா மீச்சிமா கண்டுபிடிக்கிறதும் மீ பே வா கண்டுபிடிக்கிறதும் மிக மிக எளிமை அப்படின்னு சொல்லி இதிலேருந்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய மாணவர்களுக்கு வந்து பின்னங்கள் கொடுத்தாலே ஐயோ பின்னம் கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு முதல்ல அந்த கணக்கை செய்யணுங்கிற எண்ணத்துக்கே வரமாட்டாங்க. நீங்கள்லாம் இதை கொஞ்சம் திருத்திக்கங்க. இந்த மாதிரி இந்த ரெண்டு கணக்கு உங்களுக்கு போதும். மீச்சிமா கண்டுபிடிக்கிறது, மீப்பேவா கண்டுபிடிக்கிறது. இது மாதிரி கணக்கை நிறையா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் எடுத்து போட்டு போட்டு பாருங்கள் மாணவ கண்மணிகளே. கவனிங்க, மூன்றாம் கணக்கு ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு கமா ஜீரோ புள்ளி மூணு ஆறு கமா ஜீரோ புள்ளி ஒம்பது இவற்றின் மீப்பேவா காண்க. மாணவ கண்மணிகளை, நீங்கள் இது வரைக்கும் முழு எண்களுக்கு மீப்பேவா அல்லது மீச்சிமா கண்டுபிடிக்கிறது நீங்கள் பயிற்சி பண்ணியிருப்பீங்க. இது வந்து தசம எண்கள், அதாவது மெய்யெண்கள், புள்ளி வச்ச எண்கள் எண்கள் வந்தவொடனே நிறைய மாணவர்களுக்கு புள்ளி வச்ச எண்கள் அப்படின்னாலே பிடிக்காது. அது வந்து அந்த கணக்கை வந்து செய்கிறத ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமாக அதை வந்து நினைப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையாக ஈஸியாக எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லித்தரேன், கவனிங்க. இப்போ இங்கே கொடுக்கப்பட்டுள்ள மூன்று எண்கள் இருக்குது. மூன்று எண்களுமே இப்போ பாருங்கள், ஒன்று புள்ளி சைபர் எட்டுன்னு ஒரு நம்பர் இருக்குது. அப்புறம் சைபர் புள்ளி முப்பத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் இருக்குது. சைபர் புள்ளி ஒம்பது அப்படின்னு சொல்லி ஒரு எண் இருக்குது. இப்போ இந்த மூன்று எண்களுமே அதிகமான தசமம் உள்ளது வந்து இரண்டு தசம எண்கள், அதாவது இரண்டு புள்ளிகள் உள்ள தள்ளி போயிருக்கா. அந்த ரெண்டு எண்களை எடுத்துக்கிட்டு இதை வந்து எல்லா எண்களையுமே கொடுக்கப்பட்ட எல்லா எண்களையுமே நூறால் பெருக்கிடணும். கொடுக்கப்பட்ட எல்லா எண்களையுமே நூறால் பெருக்கிடணும். பெருக்குனா இதை நூறால் பெருக்குனீங்கன்னா நூற்றி எட்டுன்னு வந்துடும். அதாவது புள்ளி இல்லாத நம்பராக வந்துடும். இது வந்து முப்பத்தி ஆறுன்னு வந்துடும். இங்கே கவனிங்க, இது வந்து சைபர் புள்ளி ஒம்பது, ஒரு சைபர் வந்து ஒரு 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 நம்பர் ஸ்கிப் ஆகும். அப்போ இது வந்து தொண்ணூறு. இதை முதல்ல நீங்கள் செய்யணும். கொடுக்கப்பட்ட அந்த தசம எண்களை முழு எண்களாக மாற்றணும். அப்போ எல்லாவற்றையுமே ஒரே சீராக நூறால் பெருக்கணும். இந்த கணக்குக்கு நூறால் பெருக்கணும். நூற்றி எட்டு முப்பத்தாறு தொண்ணூறு இவற்றுக்கு மீ பே வா கண்டுபிடிக்கணும். முப்பத்தாறு தொண்ணூறு இதுக்கு மீ பே வா கண்டுபிடிக்கிறேன் ரெண்டு. இப்போ பாருங்கள், அஞ்சு நாலு இது வந்து பதி தொண்ணூறு ரெண்டாவது வகுத்தோம்னா நாற்பத்தி ஐந்து. கவனிங்க, இதுக்கு பிறகு இப்போ மீ பேவா கண்டுபிடிக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போனாக்கா இது ரெண்டால எல்லா எண்களையும் வகுக்கணும். அடுத்து ஏதாவது ஒரு எண் எடுத்தீங்கன்னா அந்த எண் எல்லாத்தையும் வகுக்கணும். சரி, இதோட சில மாணவர்கள் நிப்பாட்டிடுவாங்க, நிப்பாட்டக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த ஐம்பத்தி நாலு பதினெட்டு நாற்பத்தஞ்சு ஒன்பதால் வகுக்கும். ஒன்பதால் வகுத்தோம்னா ஆறொம்போதா ஐம்பத்தி நாலு, இது வந்து ஈரொம்போதா பதினெட்டு, இது வந்து ஐயொம்போதா நாற்பத்தஞ்சு. இதுக்கு பிறகு பாருங்கள், ஆறு ரெண்டு ஐந்தை வந்து பொதுவான எண்ணால் வகுக்க முடியாது. அப்போ ரெண்டு இன்ட்டு ஒம்பது பதினெட்டு, இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு கட்சி வந்து பதினெட்டு. ஓகேங்களா? இப்போ பதினெட்டுனா இதை பதினெட்டுங்கிற விட வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் பதினெட்டுன்னு விட கொடுத்துருப்பாங்க.
பதினெட்டு விட சரியில்லை. நம்ம என்ன செஞ்சோம்? நம்மளுக்கு கேட்கப்பட்ட கேள்வி வந்து மெய்யெண்கள் தசம எண்களை கொடுத்து கேட்டிருந்தாங்க. அதை நூறால் பெருக்கணும்ல, மறுபடியும் அதே ரிவர்ஸ் நூறால் வர்ற விடையை வகுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, இங்கே நூறால் நம்ம பெருக்கணும்ல, மறுபடியும் விடையை கொடுக்கும்போது நூறால் வகுத்துறணும். வகுத்தோம்னா நூறால் இங்கே பாருங்க, பதினெட்டை நூறால் வகுத்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சைபர் புள்ளி பதினெட்டு இதுதான் விடை. பார்த்துக்கங்க மாணவ கண்மணிகளே, இந்த கணக்கு மூணாம் கணக்கு ரொம்ப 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 டேஞ்சரஸான கணக்கு. இந்த கணக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து எப்போயாவது கேட்டாங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட டிஎன்பிஎஸ்சி பரீட்சையில் உட்காந்து எழுதுகிறவங்கள ஒரு இருபது லட்சம் பேர் இந்த கணக்கை போட முடியாது, அப்படி பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. முதல்ல இதை பூரா வந்து முழு எண்ணா மாற்றணும். இந்த மாற்றிட்டோமா முழு எண்ணா மாற்றி அதுக்கு வந்து மீ மீப்பேவாக கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்ச பிறகு நம்ம என்ன செஞ்சோமோ நூறால் இங்கே பெருக்கின நம்பர் தான் இது. அப்போ விடையை வந்து நூறால் வகுக்கணும். அந்த ரிவர்ஸ் ஆக்ஷன் கட்டாயமாக செய்யணும் மாணவ கண்மணிகளே. இதற்கான விடை வந்து சைபர் புள்ளி பதினெட்டு. இந்த ஆப்ஷனில் எடுத்த உடனே இந்த இடத்துல வந்து வெறும் பதினெட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. உடனே மாணவர்கள் இந்த பதினெட்டை இங்கே போட்டிங்கன்னா தப்பு. நல்லா கவனிச்சுக்கோங்க. இது மாதிரி கணக்குகளை மெய்யெண் மெய்யெண்களுக்கு மீப்பேவா கா காணுதல், அதாவது டெசிமல் நம்பர் இங்கிலீஷில் சொன்னால் டெசிமல் நம்பருக்கு வந்து மீப்பேவா கண்டுபிடித்தல் அல்லது மீச்சிமா கண்டுபிடித்தல், அதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கங்க மாணவ கண்மணிகளே. கவனிங்க, நாலாவது கணக்கு. இரு எண்களின் விகிதம் மூணு is to நாலு, அவற்றின் மீப்பேவா நாலு எனில் அவற்றின் மீச்சிமா காண்க. இது ஒரு வித்தியாசமான கணக்கு, அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கணக்கு. இந்த கணக்கு எப்படி செய்யணும்னா, இங்கே கவனிங்க, இரண்டு எண்களோட விகிதம் கொடுத்துருக்காங்க, மூணு is to நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அவற்றினுடைய மீப்பேவா ஹெச்சிசிஎஃப் கொடுத்துருக்காங்க நாலு, மீச்சிமா கேட்டிருக்காங்க. ஒன்றும் கிடையாது. என்ன அப்படின்னாக்க, ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னாக்க, இரண்டு எண்களோட விகிதமும் மீப்பேவாவும் கொடுத்தா கொடுக்கப்பட்ட மூன்று டேட்டாவையும் பெருக்கி போடணும், அவ்வளோதான். இதுக்கு விடை வந்து என்னன்னாக்கா எல்சிஎம் ஈக்குவல் டு அந்த ரெண்டு எண்களோட விகிதம் இருக்குல்ல, மூணு இன்ட்டு நாலு பெருக்கல் இந்த மீப்பேவாவையும் பெருக்கி விட்டுறணும். இந்த மூன்று எண்களையும் பெருக்கிட்டீங்கன்னா அதே எல்சிஎம். முன்னாங்க பன்னெண்டு, பன்னெண்டாங்க நாற்பத்தி எட்டு, இவ்வளோதான் விடை மாணவ கண்மணிகளே. நாற்பத்தெட்டு டி விடை கரெக்ட், அவ்வளோதான். எப்போதுமே இரண்டு எண்களுடைய விகிதம் கொடுத்து மீப்பேவா கொடுத்தாங்க அப்படின்னாக்க மூன்றையுமே பெருக்கி விட்டுறணும். மூணு இன்ட்டு நாலு இன்ட்டு அங்கே ஒரு நாலு இருக்குது, முன்னா மூணாங்க பன்னெண்டாங்க நாற்பத்தெட்டு, இதான் விடை. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இது மாதிரி கணக்கு கொடுத்தவொடனே விகிதம் கொடுத்துருக்காங்களே, மீப்பேவா கொடுத்துருக்காங்களே, மீச்சிமா எங்கே எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி நிறையா பேருக்கு ப்ராக்டிஸ் பண்ணாட்டா தெரியாது. ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா Arun Academy யில் வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பார்த்த கணக்குகளாக போயிடும். ரொம்ப ஈஸியாக வந்து இதுக்கான விடையை பிடிச்சிருவீங்க. இதே மாதிரி கணக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் நிறைய இருக்குது, அதெல்லாம் போட்டு போட்டு பாருங்கள் மாணவ கண்மணிகளே. கவனிங்க, ஐந்தாவது கணக்கு. இரு எண்களின் விகிதம் அஞ்சு is to ஆறு, அவற்றின் மீச்சிமா நானூற்றி எண்பது எனில் அவற்றின் மீப்பேவா காண்க. சென்ற கணக்கில் இரு எண்களுடைய விகிதம் கொடுத்து மீப்பேவா கொடுத்து மீச்சிமா கேட்டிருந்தாங்க. இந்த கணக்கில் மீச்சிமா கொடுத்து மீப்பேவா கேட்குறாங்க. ரொம்ப ஈஸி, எப்படி செய்யணும்னு சொல்கிறேன் கவனிங்க. இப்போ கேட்டிருக்கிறது மீப்பேவா, அது இருக்கட்டும். மீச்சிமா கொடுத்துருக்காங்க நானூற்றி எண்பது. இந்த நானூற்றி எண்பதை மேலே போட்டுறணும், நானூற்றி எண்பதை மேலே போட்டுறணும். இந்த விகிதம் ரெண்டையும் கீழே போட்டுறணும், கீழே பெருக்கி போடணும். அஞ்சு இன்ட்டு ஆறுன்னு பெருக்கி போடணும். இதை அடித்து கொடுத்தோம்னா, அதாவது அஞ்சு இன்ட்டு ஆறு இந்த விகிதத்தை கொண்டு இங்கே கொடுத்துருக்க மீச்சிமாவை வகுத்தோம்னா விட. இப்போ பாருங்கள், நானூற்றி எண்பது ஐந்து இன்ட்டு ஆறால் வகுக்க போகிறேன். இப்போ இதை அஞ்சால் வகுக்கிறேன். அஞ்சால் வகுத்தேனாக்கா ஒம்பத்தஞ்சா நாற்பத்தி அஞ்சு, மிச்சம் வந்து முப்பது. முப்பதில் வந்து ஆறு ஆறஞ்சா முப்பது, ரைட்டா? இப்போ இந்த ஆறை கொண்டு அடிக்கிறேன். அடித்தேன்னா ஓராறு ஆறு, மிச்சம் மூணு முப்பத்தாறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. இதுக்கு விட வந்து பதினாறு, இதுக்கு விட வந்து பதினாறு. அதாவது இரண்டு எண்களுடைய விகிதம் கொடுத்துட்டு மீச்சிமா கொடுத்தாங்கன்னா, மீச்சிமாங்கிறது பெரிய நம்பராக இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, மீச்சிமாங்கிறது பெரிய நம்பராக இருக்கும். அந்த பெரிய நம்பரை இந்த அஞ்சு ஆறு அப்படிங்கிற விகிதத்தை பெருக்கி போட்டு வகுத்துடணும், அவ்வளோதான். இதுதான் ஷார்ட்கட்டு. இதை இதை மட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க மாணவ கண்மணிகளே. இன்றைக்கி வந்து மாணவ கண்மணிகளே ஒரு ஐந்து கணக்கு ரொம்ப அருமையாக தெளிவாக ரொம்ப அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கணக்காக சொல்லிக் கொடுத்தாச்சு. இந்த கணக்குகளை இதே மாதிரி கணக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வச்சு நல்லா நீங்கள் போட்டு பார்த்து நீங்கள் வந்து இது இந்த மாதிரி கணக்கு நிச்சயமாக L C M H C F வந்து வரும். இதெல்லாம் நல்ல முறையாக போட்டு நீங்கள் நிறைய மார்க்குகளை வந்து ஸ்கோர் பண்ணி நல்ல துறைகளில் நீங்கள் வேலைக்கு அமரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.